Ashwamedha yagam அப்படிங்கிறது ஒரு பெரிய வேள்வி. ஒரு நாட்டுடைய அரசன் தன்னோட அரச குதிரைய, தன்னோட வெற்றி கொடிய அதோடைய முகு அதோட முதுகு பகுதியில கட்டி நாடு முழுவதும் திரிய விடுவான். அந்த குதிரையோட அவனோ இல்ல அவனோட அரச பிரதிநிதியோ பெரும் படையோட உடன் போவாங்க. அதை பிடிச்சு மடக்கிற வேற்று அரசன் மேல படையெடுப்பு நடத்தி அவனை வெற்றி கொண்ட பிறகு குதிரை மேலும் தொடர்ந்து போகும். மற்ற மன்னர்களையெல்லாம் அவனோட ஆட்சியை ஏத்துக்கிட்டதுக்கு பிறகு சக்கரவர்த்தி அப்படின்னு தன்னை பிரகடனப்படுத்திக்குவான். அதுக்கு பிறகு குதிரைய கொன்று அதனோட கொழுப்பை விட்டு யாகம் செய்வான். யாக தீயில குதிரைய சுட்டு அதனுடைய மாமிசத்தை விருந்தா அளிப்பான். தசரதன் நடத்தின ashwamedha yagam. அயோத்தி அரசன் தசரதன் ashwamedha yagam ஒண்ணு நடத்தினான். இந்த யாகத்தை நடத்துறதுக்காக ருசிய சிங்கர் ருசிய ஸ்ருங்கர் அழைத்து வரப்பட்டார். அவர் நடத்தி முடிச்ச அஸ்வமேத யாகத்துக்கு பிறகு தசரத மகா சக்கரவர்த்தி அப்படின்னு அழைக்கப்பட்டாரு. தர்மன் நடத்திய ashwamedha yagam. குருஷேத்திர போருக்கு பிறகு தர்மன் சக்கரவர்த்தி பட்டத்துக்காக ashwamedha yagam நடத்தினான். அந்த குதிரையை தொடர்ந்து அர்ஜுனன் பெரும் படையோட போய் வெற்றி பெற்று யாகம் நடத்தி சக்கரவர்த்தியானான். சாத வாகன அரசர்கள்ல மூன்றாவது மாமன்னரான முதல் சாதகர்ணி தன்னோட ஆட்சி எல்லை பகுதிய தக்காணத்துல வடபகுதியில நிலை நிறுத்தியதோட மத்திய இந்தியாவுல பெரும் பகுதியை தன்னோட ஆட்சிக்குள்ள கொண்டு வந்தான். இதுக்காக ரெண்டு ashwamedha yagam நடத்தினதா சொல்லப்படுது. ஒரு ashwamedha yagam நடத்துறது ஒரு உலகத்தையே ஆளும் சக்தியை கொடுக்கறதுக்கு சமமா கருதப்படுது.